நாம் இன்னைக்கு குடைமிளகாய் கார்ன் மசாலா தான் பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட மிக்சி ஜாரில் 2 தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச குடமிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கார்ன் சேர்த்துக்கலாம். கார்ன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான குடமிளகாய் கார்ன் மசாலா ரெடி. இதை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.